Congress வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியே போகுது அப்படிங்கிற ஒரு டாக் ஓட ஆரம்பிச்சு, குறிப்பாக அங்கே இருக்கிற நிர்வாகிகள் சில எம்பிக்களே பேச ஆரம்பிச்சாங்க. ஜோதிமணி மாதிரி ஆட்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு விஜய்ங்கிறது புதுசு கிடையாது, ஏற்கனவே காங்கிரஸோட தொடர்புல இருக்கிறாரு, ஆனால் அதுக்கான டைம் இப்போ இல்லை அப்படின்னு அவங்க என்னமோ ஜோதிமணிலாம் மாநில தலைவர் தேசிய தலைவர் மாதிரி பேசினாங்க. அவங்க இங்கே வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுக தான் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு, Congress அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு அதுக்கு கொடுக்குற விலையும் ரொம்ப அதிகம். நீங்கள் காங்கிரஸை தூக்கி பிடிக்கிறதுனால திமுக கொடுக்குற விலை அதிகமாக இருக்குது. இடி, ஐடி, இப்போ சிபிஐ வரைக்கும் வந்துட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து காங்கிரஸை ஏன் நீங்கள் தூக்கி பிடிக்கிறீங்க, தூக்கி போடுங்க. கரூர் சம்பவத்தில் நீங்கள் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின்ட்ட விசாரிக்கிறது நியாயம். நீங்கள் நம்ம சொல்கிறதே குற்றச்சாட்டு விஜய் மேலே தான். இவர் என்ன விஷயம் தெரிஞ்சு தெரியாமலையா என்னன்னு தெரியல. அவர் விஜய்கிட்டே ஆறுதல் நடந்தது என்னன்னு அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார், சதின்னு தானே சொல்லியிருப்பாரு ராகுல்கிட்ட. இவ்வளோ அவசர அவசரமாக வரணும்னு திமுகவும் ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்கல. ஒன்றும் டைம் இல்லையா, டைம் இருக்கு. நீங்கள் வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் வரலாம், உங்களுக்கு முன்னாடி வரலாம், இதுக்கு சரியாக கூட இருக்கலாம்னு வச்சுங்களேன். இவ்வளோ அர்ஜென்ட்டாக வர்றதை வந்து திமுகவும் விரும்பலை. அது இன்னும் சொல்லப்போனால் மழை பிரச்சனை, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான டைம் அது. உங்களுக்கு பயம் எங்கடா திமுகவுடைய மூவ் வேற மாதிரி இருந்துச்சு, அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. அதாவது வெளிப்படையாக சில விஷயங்கள் சொல்ல முடியாதனாலும் கூட, வெளிப்படையாக நடக்கலைன்னா கூட திமுக தயாராகிடுச்சு. Congress இல்லாத தேர்தல் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு திமுக வந்தது பயத்தோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து இவங்க வந்து பெரிய கட்சி, ரெண்டாவது அடுத்ததும் அவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு ஒரு மனநிலையில உள்ள ஒரு சூழ்நிலையில தொடர்ந்து Congress வந்து எங்களால தான் நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு நீங்க வந்து டீஸ் பண்ற மாதிரியே இருந்தீங்கன்னா எப்படி ஏத்துக்குவாங்க? கண்டிப்பா 25 சீட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்களாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமா தான் இருக்கு. 20ஆ இருக்கலாம், 15ஆ கூட இருக்கலாம். காரணம் என்னன்னா, திருப்பி திருப்பி இப்படியே நீங்க பேசிட்டு விமர்சனம் பண்றது, ஜெயிக்கிறது, ஜெயிச்சுக்கிட்டு நீங்க கட்சியை வளர்க்கறது இல்லை. கேம் இதுல மொத்தமாக கட்சியை வளர்க்கறது இல்லை. 25 சீட்டு கொடுத்தா என்னத்துக்கு கொடுக்கணும் உனக்கு சீட்டு? Congress எங்க நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க?
கிழக்கா வடக்கா மேற்கா தெற்கான்னு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இந்தியா கூட்டணி வலிமையா இருக்குதுன்றது. நாங்க 4 தேர்தல் 5 தேர்தல் வெற்றி கூட்டணி. இது உங்களுக்கே அந்த சந்தேகம்லாம் வரக்கூடாது.
நாளுக்கு நாள் வந்து கூட்டணியில வந்து தொகுதி கம்மியாயிட்டே வருது சார்.
ஏங்க இது வெற்றி கூட்டணி.
சார், திமுக கூட்டணியில நாளுக்கு நாள் வந்து Congress கட்சியினுடைய தொகுதிகள் கம்மியாயிட்டே வருது. 70, 60, 40 வரைக்கும் 25ல வந்து நிக்குது.
இல்ல சார், 60, 61, 43, 25 சார்.
வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும்?
வெயிட், கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்
சார், Congress கட்சி சார்பாக கூட்டணி சம்பந்தமாக பேசுவதற்கு 5 பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து அமைச்சிருந்தாங்க. அந்த குழு வந்து இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் நோக்கத்துல அண்ணா அறிவாலயம் சென்று மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் சில மணி நேரங்கள் வந்து ஆலோசனையில் ஈடுபட்டு செய்தியாளர்களை சந்தித்தார்கள். திமுக கூட்டணி வந்து இன்டாக்டா இருக்கு, இன்டாக்டா இருக்குன்னு நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். 3 பொது தேர்தல்கள்லையும் இப்ப 4வது பொது தேர்தல் இந்த தேர்தல். இதுலயும் இந்த கூட்டணி வந்து ரொம்ப பிகினிங் ஸ்டேஜ்ல ஃபர்ஸ்ட் பார்ட்டியா Congress பார்ட்டி தான் வந்து சீட் பார்கெனிங்க்கு அஹெட்டா வந்திருக்கிறாங்க. இது எதை உணர்த்துது?
ஒரு குழப்பமா இருந்துருச்சு இல்லை ஹக்கீம். ஆக்சுவலாக Congress வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியே போகுது அப்படிங்கிற ஒரு டாக் ஓட ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக அங்கே இருக்கிற நிர்வாகிகள் சில எம்பிக்களே பேச ஆரம்பித்தாங்க. ஜோதிமணி மாதிரி ஆட்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு விஜய்ங்கிறது புதுசு கிடையாது, ஏற்கனவே காங்கிரஸோட தொடர்புல இருக்கிறாரு, ஆனால் அதுக்கான டைம் இப்போ இல்லை அப்படின்னு அவங்க என்னமோ ஜோதிமணிலாம் மாநில தலைவர் தேசிய தலைவர் மாதிரி பேசினாங்க, அவங்க பேசினாங்க. கார்த்திக் சிதம்பரம் பேசினாரு.
அந்த குழுவோட ஹெட் மாதிரி,
ஆமாம், அவங்க ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தற்போது எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் ராஜேஷ், அவர் என்ன சொன்னார், நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு வேணுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்.
அதாவது சட்டமன்றத்தினுடைய தலைவர், Congress கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர்.
தலைவராக இருக்கார். அதான் செல்வ பெருந்தகை வந்து மாநில தலைவர் ஆனவுடனே அவருக்கு இந்த பொறுப்பு கொடுத்துன்னு வச்சுக்கலாம். அவரும் பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. திமுகவுக்கு ஒரு பெரிய எரிச்சலாக இருந்தது இந்த விஷயங்கள். சரி, ஒரு விஷயம் இங்கே வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுக தான் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு, Congress அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு. அதுக்கு கொடுக்குற விலையும் ரொம்ப அதிகம். நீங்கள் காங்கிரஸை தூக்கி பிடிக்கிறதுனால திமுக கொடுக்குற விலை அதிகமாக இருக்குது. இடி, ஐடி, இப்போ சிபிஐ வரைக்கும் வந்துட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து காங்கிரஸை ஏன் நீங்கள் தூக்கி பிடிக்கிறீங்க, தூக்கி போடுங்க, நீங்கள் உங்கள் பலத்தில் நீங்கள் இருங்க, எதுக்கு Congress இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு பிரச்சனையே அப்படின்னு ஓப்பனாகவே சில தலைவர்கள் ஓப்பனாக திமுக தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்லிமெண்ட்டில் பார்க்குறவங்களாம் பேசுகிறப்ப, ஏங்க நீங்கள் Congress தூக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, பிஜேபி உங்களை எதிரியாகவே பார்க்கல, நீங்கள் Congress நீங்கள் தூக்கல தேவையில்லாமல் தூக்கிட்டு சுமக்கிறது இந்தியா லெவலில் வேறு யாரும் உங்களை கண்டுக்கிறது இல்லை. கூட்டணி கட்சிகளை இப்போ பாருங்க, லாஸ்ட்டாக ஒரு பெரிய அனுபவம் வந்து இது உங்களுக்கு பீகார் காங்கிரஸை தூக்கிட்டு போகிறதுனால என்ன விளைவுங்கிறத நல்லாவே அனுபவிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ராஷ்ட்ரிய ஜனதாதளம் நல்லா அனுபவிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்லியும் கூட ஸ்டாலின் அந்த ஒரு விஷயத்தில் இல்லை, ஆரம்பத்துலேருந்து நாங்கள் இருக்கிறோம், இந்தி கூட்டணியில் இருக்கிறதுனால பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே அவர் போயிட்டே இருக்கார். இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேச்செல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. Congress இருக்குமா இல்லையா அப்படிங்கிற டாக்கு போது தவெக அதில் வந்து ராகுல் பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவம். கரூர் சம்பவத்தில் நீங்கள் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின்ட்ட விசாரிக்கிறது நியாயம். நீங்கள் நம்ம சொல்கிறதே குற்றச்சாட்டே விஜய் மேலே தான். இவர் என்ன விஷயம் தெரிஞ்சு தெரியாமலையா என்னன்னு தெரியல. அவர் விஜய்கிட்டயே ஆறுதல் நடந்தது என்னன்னு அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்? சதின்னு தானே சொல்லியிருப்பாரு ராகுல்கிட்ட.
ம்.
சொல்கிறேன் நான், நீங்கள் சிஎம்கிட்ட பேசியிருப்பாருன்னா சிஎம் என்ன விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருப்பார். ஆனால் நீங்கள் விஜய்கிட்ட நீங்கள் வந்து ராகுல் பேசுகிறப்ப என்ன சொல்லியிருப்பாரு? அவர் வேற மாதிரி தான் பேசியிருப்பார். ராகுல் வந்து அவரும் சில தலைவர்கள் மாதிரியே ராகுலும் வந்து தனக்கு ஃப்ரெண்டு விஜய் அப்படிங்கிற மாதிரி அதுக்கான டைம் தான் அது. ஸோ இந்த விஷயங்கள் தான் வந்து திமுக ரொம்ப ஒரு எரிச்சலை கொடுத்துருந்ததுன்னு நம்ம பார்க்கணும். இதே ஸ்டேஜ் போச்சுன்னா தேவையில்லைங்கிற மனநிலைக்கு சிஎம்மும் சரி ரெண்டாம் கட்ட தலைவருமே வந்துட்டாங்க. இருந்தால் இருக்கட்டும், இல்லாட்டி போட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்திருக்கப்ப தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அவசர அவசரமாக வரணும்னு திமுகவும் ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்கல. ஒன்றும் டைம் இல்லையே, டைம் இருக்குது. நீ வந்து ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் வரலாம், பொங்கலுக்கு முன்னாடி வரலாம், இதுக்கு சரியாக கூட இருக்கலாம்னு வச்சுங்களேன். இவ்வளோ அர்ஜென்ட்டாக வர்றதை வந்து திமுகவும் விரும்பலை. அது இன்னும் சொல்லப்போனால் மழை பிரச்சனை, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான டைம் அது. ஏங்க இது கேன்சல் பண்ணலாமே, நீங்கள் இன்னைக்கு வர்ற
பிரஸ் மீட்ல கூட கொடைய புடிச்சுட்டு அந்த மழையோட மழையா தான் வந்து குடுத்தாங்க.
இது யாரும் கூப்பிட்ட திமுக வந்து உடனே கூப்பிட்டு கட்டாயப்படுத்திச்சு அவங்கள. உங்களுக்கு பயம் எங்கடா திமுகவுடைய மூவ் வேற மாதிரி இருந்துச்சு, அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு.
ம்.
அதாவது வெளிப்படையாக சில விஷயங்கள் சொல்ல முடியாதனாலும் கூட, வெளிப்படையாக நடக்கலைன்னா கூட திமுக தயாராகிடுச்சு. Congress இல்லாத தேர்தல் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு திமுக வந்தது பயத்தோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து இவங்க வந்தது. நான் அதை வந்து உறுதிட்டு நான் சொல்ல முடியும் என்னால்.
இது எத வச்சு சொல்றீங்க சார்? பீகார அளவுகோலா வைக்கிறீங்களா?
இல்லை நீ ஏன் மிரட்டி எவ்வளோ நாள் ஓட்டுவீங்க? சரி, நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் அமைதியாக இருக்கீங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் உங்களுடைய பேச்சு வேற மாதிரி இருக்குது. Congress கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், எம்பிகள் திமுகவுடைய உதவியோட எம்பி ஆனவங்க எல்லாமே திரும்பி திரும்பி வேற மாதிரி பேச்சு. அதான் சொல்றேன், ஜோதிமணி, மாணிக் தாக்கூர், கார்த்தி சிதம்பரம் பேச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பொறுப்புல இல்லாத சில பேர்லாம் திமுக வேலுச்சாமி, திருச்சி வேலுச்சாமி மாதிரி ஆட்கள்லாம் பேச்சு எல்லாமே ரொம்ப ஒரு தவறான, முதல் சிஎம் வந்து டெப்டி சிஎம் எல்லாம் ரொம்ப ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசுறது.
இந்த மாதிரி விஷயம்லாம் எப்படிங்க? பெரிய கட்சி, ரெண்டாவது அடுத்ததும் அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு ஒரு மனநிலையில் உள்ள ஒரு சூழ்நிலையில் தொடர்ந்து Congress வந்து எங்களால் தான் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்கன்னு நீங்கள் வந்து டீஸ் பண்ணுற மாதிரியே இருந்தீங்கன்னா எப்படி ஏற்றுக்குவாங்க? புரியுதுங்களா? பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும் இந்த நிலையை கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துட்டாங்க அவங்க. திமுக வந்து அவங்களா வந்தால் ரைட், இல்லைன்னா நம்ம கூப்பிட போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு திமுக தலைமை வந்துருச்சு.
ம்.
பார்த்துக்கலாம், 25 சீட்டு நம்மளுக்கு என்ன அடுத்துக்கு அடுத்து என்ன க்யூவில் நிற்கிதாங்க, தேமுதிக இருக்குது, அடுத்தடுத்த விஷயங்கள் இந்த ஓபிஎஸ் வரப்போறாருன்னு ஒரு டாக் ஓடுது. அவங்களுக்கெல்லாம் எப்படி சீட்டு தர்றது? புரியுதுங்களா? 172 175 நின்னா தானே திமுகவுக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக வர முடியும். 200+ நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நல்லது, Congress வரா வரைக்கும் பரவாயில்லன்னு நினைக்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி அவசர அவசரமாக Congress டீம் இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அறிவாலயத்தில் பெரிய ஹாப்பிலாம் கிடையாது. ரொம்ப சந்தோஷம்ப்பா Congress வந்துருச்சு, அவங்களாம் வந்தீங்கனாலும் சரியில்லை வரலனாலும் பரவாயில்லைங்கிற ஒரு மனநிலை இருக்கிறது தான் இன்றைக்கி அவங்க அவசரமாக போயிட்டு சால்வை போட்டு சிஎம்ஐ பார்த்துட்டு ஃபார்மலாக பார்த்துட்டு வந்து போயிருக்காங்க. அப்படிதான் பார்க்கணும். கூட்டணிக்கு நாங்கள் தயார், நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் வருவோம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி அவங்க ஒரு உத்தரவாதம் கொடுக்கறதுக்காக இன்றைக்கி வந்துட்டு போயிருக்காங்க. அவ்வளோதான். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்பட்டு எதுவும் நடவடிக்கை எடுத்துடாதீங்கிற மாதிரி இன்னைக்கு போய் அவங்க ஒரு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவ்வளோதான் நம்ம பார்க்குறேன் இதில்.
ம். இதுல இன்னொரு செய்தியும் சொல்லுது இல்ல சார். இப்போ ஃபர்ஸ்ட் ஆளா டீம் டிஎம்கே பார்ட்னர்ல இருந்து இவங்க தான் முதல்ல வந்து சீட் ஷேரிங் சம்பந்தமா பேச்சுவார்த்தை இப்பவே நடத்துறாங்க. தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கு. ஜனவரி, பிப்ரவரியில தான் வந்து அந்த சீட் பேரங்கள்லாம் பேசப்பட்டு முடிக்கப்படும். டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லயே இப்படி வந்து இவங்க ஈடுபடுறாங்க அப்படின்னா, கடந்த முறை வாங்கின மாதிரி 25ல நாங்க வாங்க மாட்டோம். எங்களுக்கு 2016 இல்ல 11 அந்த அளவு நாங்க அளவுகோலை வச்சு நாங்க வந்து கேட்போம். நாங்க கடந்த முறை வாங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தானே டெல்லி தலைமை அறிவுறுத்தலின் பேர்ல தானே அப்படி கேட்கறாங்க அவங்க.
இல்லை இல்லை, நீங்கள் அதுதான் நான் சொல்கிறேன். நான் திமுக உங்களை வருந்தி வருந்தி கூப்பிடவில்லை இந்த முறை.
ம்.
தற்போதைய சூழ்நிலையில் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது திமுக. தாராளமாக நீங்கள் போகலாங்கிற ஒரு மனநிலையில் இருக்குது. நீங்கள் தவெக கூட போங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, எஸ்ஐஆருக்காக நீங்கள் பார்லிமெண்ட் வாசலில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணுறது யார் பண்ணுறா? 20-25 பேர் திமுக தானேங்க நிற்கிறாங்க.
திமுக.
வேற யார் இருக்குது காங்கிரஸோட? வேற யார் நிற்கிறா? Congress, அதுக்கப்புறம் நீங்கள் நிற்கிறீங்க, அவ்வளோதான். வேற யாருமே இல்லை. ஒரு பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக நீங்கள் மம்தா உங்களை கழட்டி விட்டாங்க. நான் பீகார் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு இல்லை, பெருசாக இல்லை. நீங்கள் வேற எங்கேயுமே இல்லை. ஆம் ஆத்மி சுத்தமாக ஒதுங்கிருச்சு உங்கள்கிட்ட இருந்து. மாநில கட்சிகள் எதுவுமே பெருசாக இல்லை திமுகவை தாண்டி. இது ராகுல் காந்திக்கும் சரி, சோனியா காந்தியாக இருக்கட்டும், கார்கேக்கும் நல்லாவே தெரியும். இவங்களா சும்மா உட்காந்துட்டு, அதனால தான் வேணுகோபால் வரல பாருங்க இந்த ட்ரிப்பு.
வேணுகோபால் தான் வந்து விஜய்க்கு ஒரு மூவ் பண்றாருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்தது. ஒரு கேரளாக்காரரு, கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மூணுலையும் சேர்த்து கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு டாக்ல இருக்காரு கேசி வேணுகோபால்னு ரொம்ப கோபத்துல தான் திமுகல இருந்தாங்க. கண்டிப்பா 25 சீட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்களாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்கு. 20ஆ இருக்கலாம், 15ஆ கூட இருக்கலாம்.
<laughs>
காரணம் என்னன்னா, திருப்பி திருப்பி இப்படியே நீங்க பேசிட்டு விமர்சனம் பண்றது, ஜெயிக்கிறது, ஜெயிச்சுக்கிட்டு நீங்க கட்சியை வளர்க்கறது இல்லை. ஹக்கீம், இதில் சுத்தமாக கட்சியை வளர்க்கறது இல்லை. 25 சீட்டு கொடுத்தா என்னத்துக்கு கொடுக்கணும் உனக்கு சீட்டு? Congress எங்கே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க? அதிகபட்சம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடியில் கொஞ்சம். அது நல்லா சுருக்கமாக சொல்ல போனால் Congress வந்து கிட்டத்தட்ட ஒரு மைனாரிட்டி கட்சியாக ஆயிடுச்சு இப்போ தமிழ்நாட்டில். அப்படி தான் நம்ம பார்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை சார்ந்து Congress வேற இங்கேயும் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சுல்ல. நீங்கள் கட்சியை வளர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் 2011 கேளுங்க, 21 கேளுங்க, 2001 கேளுங்க, 60 கேளுங்க, 70 கேளுங்க, உங்களோட உரிமை. கட்சியை வளர்ச்சிருக்கவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறோன்னு சொல்லலாம். எதுவுமே இல்லையே. ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு திமுகவை விமர்சனம் பண்ணுறது, முதல்வரையும் துணை முதல்வரையும் விமர்சனம் பண்ணுறப்ப எப்படி ரசிப்பாங்க அவங்க? அதனால நான் என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த தேர்தலில் திமுக காங்கிரசுக்கு உரிய மரியாதை கொடுக்குமாங்கிறது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா ஆண்டாண்டு இது இப்போ பார்த்தீங்கன்னா இனிமேல் எப்போ நீங்கள் வந்து அந்த இதே சூழ்நிலையை பார்க்கும்போது மீண்டும் Congress நீங்கள் இதை வந்து தமிழ்நாடு இந்தியாவில் ஜெயிக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் அறுதிட்டு சொல்ல முடியுமா? நீங்கள் 2029 ராகுல் காந்தி தான் பிரதமர்னு சொல்ல முடியுங்களாங்க? இவங்களோட சேர்ந்ததுனால ஒரு மத்திய அமைச்சருக்கான எந்த வாய்ப்பு இல்லாமல் Congress 3வது 4வது எலெக்ஷனாக விட்டுட்டு போயிட்டு இருக்குங்க. பட் 20-25 எம்பி இருக்கிறோம் நம்மளுக்கு.
திமுக. ம்.
திமுக சொல்கிறேன் நான், இருக்கிறோம். இதே நீங்கள் பிஜேபியில் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மத்திய அமைச்சர் கிடைச்சிருமா இல்லையா? கிடைச்சிருக்குமா இல்லையா? நீங்கள் இல்லாமல் போயிருந்தா, நீங்கள் டிஆர் பாலுவா இருக்கட்டும், தயாநிதி மாறனா இருக்கட்டும், ராஜாவா இருக்கட்டும், எல்லாமே மத்திய அமைச்சராக இருந்தவங்க. அவங்களாம் 15 வருஷம் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம். ம்.
2020வது வருஷம் அது. இப்படி ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இருக்குல்ல. Congress நீங்கள் வளர்க்கணும். நீங்கள் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருப்போம், அடுத்த எலெக்ஷனில் இந்த மாதிரி பிஜேபி பண்ணுறப்ப வந்துருச்சு, இந்த முறை நாங்கள் தாங்கிற மாதிரி சொல்லக்கூடிய தகுதி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் திமுகவை போட்டு பார்க்கலாம். தேவையில்லைன்னு சொல்லலாம், விஜய் வேணும்னு சொல்லலாம், தனித்து போட்டின்னு கூட நீங்கள் சொல்லலாம். எப்படி எந்த லெவல்லையும் கட்சியை டெவலப் பண்ணாத ஒரு சூழ்நிலையில இருந்துக்கிட்டு எங்களுக்கு வந்து 25 சீட்டுலாம் பத்தாது, 40 சீட்டு 50 சீட்டுன்னு கேட்கறது வேடிக்கையாகவும் சிரிப்பு வரலையா அவங்களுக்கு?
இப்போ முதல் பார்ட்டியா Congress பார்ட்டி முன் வந்து இப்ப பேரம் பேசுறாங்க அப்படின்னா, நிச்சயமா இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திமுக போன தடவைய விட இந்த தடவ கம்மியா குடுக்க தான் வந்து அவங்களோட மனநிலை இருந்திருக்கு.
இல்லை இல்லை.
அப்படிங்கிற போல தான் வந்து நமக்கு.
கழட்டி விடுற மனநிலையில Congress இருந்தது, திமுக இருந்தது.
ம். ம்.
அதுல மாற்றமே இல்லை.
ம். இல்ல அப்போ திமுக என்ன மனநிலையில இருந்திருக்கும்? இந்த வாட்டி ஒரு 10, 15 சீட்டு குடுத்தா போதும். அதுக்கு மேல இவங்களுக்கு வந்து குடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மனநிலை இருந்ததுனால தான் இவங்க வந்து அவசர அவசரமா முதல்ல ஃபர்ஸ்ட் பார்ட்டியே இவங்க ஆரம்பிக்கிறாங்களா?
அதே அதுதான் சிஎம்மும் அடுத்த கட்ட தலைவர்களும் Congress மேல கடுமையான அதிருப்தியில இருந்தாங்க. ஏன் ஜோதிமணி சொல்றப்ப யாராவது டெல்லி லெவல்ல யாராவது பதில் சொல்லணுமா இல்லையாங்க?
ம்.
சொல்லுங்க நீங்க. ஜோதிமணி சொல்றாங்க, காங்கிரஸுக்கு விஜய் புதுசு இல்லை, அவர் ஏற்கனவே எங்களுக்கு ரொம்ப நட்புள்ள பழக்கம் உள்ளவர் அவரு. அது இல்லாம கூட்டணி பத்தி பேசுறதுக்கு இப்ப டைம் இல்லை, ஜனவரியில அந்த அம்மா சொன்னுச்சு. ராகுல் காந்தியோட ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருக்கிறவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்ற அவங்க சொன்னப்போ யாருமே மறுத்து பேசல, யாரு பதில் சொல்றது?
ம்.
திமுக அசிங்கப்படுத்துற மாதிரி தானே அந்த அம்மா பேசுச்சு அன்னைக்கு, புரியுதுங்களா? நீங்க இப்படி பேசுறப்போ திமுகவுக்கு வந்து கோவப்படுமா பட மாட்டாங்களா? இல்லைங்க, நாங்கள் திமுகவோட தொடர்ந்து இருக்கிறோம், விஜயை பத்தி ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல கூட்டணி தர்மமா பேசுறாங்கன்னு அர்த்தம். இல்லை இல்லை, விஜய் எங்களுக்கு ஏற்கனவே பழக்கமானவர் தானேங்க. அது இல்லாம கூட்டணியை பத்தி நாங்க இப்ப பேச முடியாதுன்னு சொன்னா நீங்க வந்து அப்படி என்ன அர்த்தம்? திமுக நீங்க தான் இறங்கி வரணுங்கிற மாதிரி ஜோதிமணிலாம் ஃபிக்ஸ் பண்ற ஒரு சூழ்நிலை இருக்கப்ப இதெல்லாம் சிஎம்முக்கு போகாம அவர் நாலேஜுக்கு போகாம இருந்திருப்பான். ஸோ அதனால தான் அவங்க தெளிவாக இருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த வெண்ணமலை கோயில் விஷயத்தையுமா இருக்கட்டும், ஏங்க ஒரு எம்பி பண்ண வேண்டிய விஷயம் அரசியலாங்க அது. அரசுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துற மாதிரி Congress எம்பி பண்ணா நியாயமா அதுன்னு கேட்குறேன். ஒரு நாள் போயிருக்கலாம் ஹக்கீம் அதுக்கு, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு. அகஸ்மாத்தான் நான் கரூரில் இருந்தேங்க, இல்லை மக்கள்லாம் ஆர்ப்பாட்டம், ஒரு ஏரியா ஒரு பகுதிக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் பிரச்சனை, சட்டமன்ற எம்எல்ஏ அதை பார்க்க வேண்டிய விஷயம், கலெக்டர் ஆர்டிஓ லெவலில் அதை பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு எம்பி மல்லு கட்டிட்டு போய் அங்கே உட்காந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. கட்சி அது திமுக ஒரு சங்கடத்தை ஏற்படுத்த முடியல, ஒரு Congress எம்பி நடக்கிறத யாரும் கேட்க முடியலையே.
ஓகே.
அதுதான் நான் சொல்றேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப தேவையில்லைன்னு நினைக்குது திமுக.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ ஒருவேளை இப்ப ஸ்டாலின் அவர்கள் take it or leave it offer தான் வைக்கிறாரு. இத பெறுங்க, இல்லாட்டி இதுக்கு மேலலாம் கேட்காதீங்க. இல்லாட்டி நீங்க போகலாம் அப்படின்ற மாரி take it or leave it offer வைக்கிறாரு அப்படின்னா, Congress கட்சி தவெகவுக்கு செல்வதற்கும் அவங்க துணிவாங்களா? இல்ல அந்த take it or leave it ஆஃபர எடுத்துட்டு அவங்க போவாங்களா?
100% 100% தவெக கிட்ட போவோம்.
திமுக. ம்.
கண்டிப்பா. எனக்கு தெரிஞ்சு ராகுலுக்கு வந்து இல்லைங்க நமக்கு திமுக தேவை அப்படின்னு அவர் நினைக்கிறார், கார்கே நினைக்கிறார், சோனியா நினைக்கிறாங்க, பிரியங்கா எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல, கேசி வேணுகோபால் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல.
போவாங்கன்றீங்களா?
ஆனா ராகுல் காந்தி தெளிவா இருக்கார், தேசிய லெவல்ல நம்மளுக்கு திமுக முக்கியம், அந்த எம்பிக்கள் நம்மளுக்கு தேவை.
ம்.
2029 தேர்தலில் நம்ம ஒரு ப்ரொஜெக்ஷனுக்கு, நம்மளுக்கு ஒரு இமேஜுக்கு திமுக தேவைன்னு நினைக்கிறேன். பிஜேபியை கடுமையாக எதிர்க்கக்கூடிய கட்சிகள்லாம் நம்மளாம் இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு அவருக்கு தெரியுது. இங்கே இருக்கிற இவங்களுக்கு லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணுறவங்களுக்கு திமுகவை போட்டு பார்க்கறதுக்கு தான் டைம்னு நினைக்கிறாங்க. புரியுதுங்களா? அதனால இந்த முறை திமுக ஒரு முடிவு எடுத்திருக்கோம். கண்டிப்பாக 25 சீட்டுக்கு வாய்ப்பு இல்லை. நான் அப்படி தான் நினைக்கிறேன். இவ்வளோதான் 20 சீட்டு இல்லை 15 சீட்டு, இஷ்டம்னா வாங்க இல்லைன்னா போங்க அப்படிங்கிற மனநிலையில தான் காங்கிரஸுக்கு திமுக டீல் பண்ணும். நீங்கள் முன்னாடியே வந்துட்டோங்க, உங்கள்கிட்ட சொல்லிட்டோமே போயிட்டோமேங்கிறது தான் இல்லை. 4.5 வருஷம் விமர்சனம் பண்ணிடுவீங்க, இல்லை 4.75 வருஷம் இருந்து விமர்சனம் பண்ணிட்டு 25 சீட்டு வாங்கிட்டு போவீங்களா நீங்கள்? அது ஒன்று இருக்குல்ல ஹக்கீம். அது ஏன் கூட்டணினா நீங்கள் ஒரு திருமாவளவனாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. தேவையான இஷ்யூ பேஸ்டு அவங்களும் சில கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இது காங்கிரஸ் மாதிரி இல்லை. அதுக்கு நான் சொல்கிறேன், ஒன்று அதுதான் நான் சொல்கிறேன், நீ கட்சியை பெரிய லெவலில் வளர்த்துட்டு திமுகவோட போட்டி போடுங்க, திமுக சரண்டர் ஆகும், திமுக சொல்கிறத கேட்கணும், கேட்கும். காரணம் என்னென்னா ஒரு பெரிய லெவலில் பலமாயிட்டு இருக்கு, டெவலப் ஆகிட்டு இருக்கு, தவிர்க்க முடியாதுன்னு சொல்லலாம். பட் நீங்கள் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் அதே பர்சன்டேஜை கணக்கை வச்சுக்கிட்டு நாங்கள் 12%, 8%, 6% இதே கணக்கை எவ்வளோ நாள் சொல்லிட்டு இருக்க முடியும்? திமுகவும் போவோம் டே டு டே டெவலப்மெண்ட்டை பார்க்கும்ல கிம். காங்கிரஸுக்கு எவ்வளோ பலம் இருக்குது, ஒரு இமேஜ் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. காங்கிரஸ் ஒரு கூட்டணியில் ஒரு மேஜர் பார்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா கட்சி அது. தமிழ்நாட்டில் எப்படி இருக்குங்கிறத முதல் அவங்க உணரணும். காங்கிரஸ் கட்சிக்காரங்க எவ்வளோ அர்ஜென்ட்டாக வந்து நின்றுங்கிறதுனால 40 சீட்டு 50 சீட்டு கொடுத்துட போகிறாங்களா என்ன?
ம்.
நான் சொல்கிறேன் 20 சீட்டாக கொடுக்க மாட்டாங்கிறதான் என்னுடைய கணிப்பு. புரியுதுங்களா? அதனால் ஏன்னா நீங்கள் திருமா இருக்கார், அடுத்தடுத்த விஷயங்கள் அவங்களாம் இந்த இருக்க முறை ஒரு 2-3 சீட்டு அதிகமாக கேட்குறாங்க, அவங்கள்ட்ட பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ரெண்டாவது தேமுதிக துண்டு போட்டுட்டு இருக்கு, புரியுதுங்களா? எங்களை வச்சுக்கோங்க, நாங்களும் வர்றோம், திமுக கூட்டணியில் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க. அதனால் என்னை பொறுத்தவரை திமுக வாலண்டியராக, சாரி Congress வாலண்டியராக உள்ளே வருது. திமுக கழட்டி விடுங்கிற மனநிலையில தான் இருக்குது இது வரைக்கும். பார்ப்போம் எவ்வளோ ஆஃபர் கேட்குறாங்க, என்ன செய்ய போகிறாங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த ரவுண்ட்ஸில் தான் தெரிய போகுது வரைக்கும் பார்ப்போம்.
நிச்சயமா சார். திமுக கூட்டணியில் முதல் கட்சியாக காங்கிரஸ் கட்சி அந்த குழு கூட்டணி சம்பந்தமான அந்த குழு முதலமைச்சர் சந்தித்து இந்த மாரி ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தங்களுடைய அந்த சீட்டு பகிர்வை வந்து அமைக்கப் போகிறது என்பது பற்றி. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி.